எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு புது முயற்சியாக எனக்கு தெரிஞ்ச சிவமந்திரத்தை ஒரு பாடல் மட்டும் சொல்லிடலாம் மக்களுக்கு. அது டெய்லி பல்லாயிரக்கணக்கான வார்த்தைகள் பல விதமாக தெரியாமலே யூஸ் பண்ணுறோம். ரெண்டு எழுத்து மந்திரம் சிவனடியார்களும் சொல்கிறதோ சராசரி மனிதர்களும் யார் வேணாலும் இந்த மாத்திரத்தை பயன்படுத்தலாம். இந்த மந்திரம் இல்லை திருமூலர் திருமந்திரத்தில் கொடுத்த சிவனடியார்களுக்கு உள்ள சிவன்னா யார், சிவமந்திரம் சொன்னால் என்ன நடக்கும், சிவமந்திரம் சொன்னால் அந்த பிறவி என்ன ஆகும் அப்படிங்கிற விளக்கத்துக்காக இந்த மந்திரம் கொடுக்கப்பட்டிருக்காங்க. அதில் எனக்கு தெரிஞ்ச அந்த மந்திரத்தை சொல்லி அதுக்கு சில வரிகள் நான் விளக்கமாக சொல்லலான் இருக்கேன். மந்திரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சிவசிவ என்றிட தீவினையாளர், சிவசிவ என்றிட தீவினை மாளும், சிவசிவ என்றிட தேவரும் ஆவர், சிவசிவ என்றிட சிவகதிதானே. அப்படின்னா சிவசிவ என்றுனா தீவினையாளர், எவ்வளோ பெரிய தீவினை வந்தாலும் எவ்வளோ பேர்த்தினால தாக்கங்கள் கொடுத்தாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய வல்லமை வரும். சிவசிவ என்றிட தீவினை மாளும் என்றால் பல பிறவிகளில் நம்ம செஞ்சு வந்த கர்ம வினை தொடர், இப்போ செஞ்சிட்ருக்கிற தொடர், நம்ம சுயலாபத்துக்காக சில நேரங்களில் சில மனிதர்களை வஞ்சித்து பேசியோ சில நேரங்களில் சங்கடங்கள் ஆழ்த்தியோ வாழ்ந்து கொண்டிருப்போம் இல்லையா, அது தீவினை மாளும். சிவசிவ என்றிட தேவரும் ஆவர், மனித பிறவிற்கே அப்பால் அடுத்த நிலை தேவரும் ஆவர். இதுவே உச்சரித்து கொண்டு அடுத்த நிலை அடையும் என்றால் சிவ சிவ என்றிட சிவ கதிதானே, அவரும் சிவனாவே ஆவார் அப்படிங்கிறத திருமூலர் திருமந்திரத்தில் சொல்லியிருக்காங்க. இதை நாளடைவில் பொழுதுபோக்குக்கும் கேம் விளாடுறதுக்கும் நாடகம் பார்க்குறதுக்கும் நேரம் வேஸ்ட் பண்ணுறோமே தவிர இதை முயற்சித்து பார்க்கலாம்னு யாரும் நினைக்கிறதில்ல. முடிஞ்ச வரைக்கும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இதை என்னன்னு முயற்சித்து பார்ப்போமே. எங்கேயோ ஒரு நடக்கிற நிகழ்ச்சிக்காக நம்ம ஆராய்ச்சி பண்ணுறோம், அப்படி பண்ணிக்கலாமே இப்படி பண்ணிக்கலாமேன்னு. இவ்வளோ தூரம் ஒரு விஷயத்தை மக்களுக்காக கொடுத்த ஒரு 4 வார்த்தையை நம்ம என்ன என்று ஆராய்ச்சி பண்ணி பார்த்தாலே சில நல்ல காரியங்கள் நடக்கும், நல்ல விஷயங்கள் நம்மளை தேடி வரும். திருச்சிற்றம்பலம்.